டாப் 4ல பவித்ரா இருக்க போறாங்கங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். உண்மைதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா Old is Gold round போயிட்டு இருக்கு. எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸும் வரிசையா பார்த்துட்டு தான் இருக்காங்க. அவங்க அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ்க்கு தகுந்த மாதிரி அப்ளாஸ் கிடைக்குது. TL மகாராஜன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீனி சார் இருக்காங்க. இன்னொரு பக்கம் முக்கியமாக ஸ்வேதா மோகன் மேம் இருக்காங்க. அவங்க கலைமாமணி விருது வாங்கினதுக்காக அவங்களுக்கான ரெக்கக்னேஷன்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமா இந்த Old is Gold round சூப்பராக போயிட்டு இருக்கு. ஏற்கனவே இந்த டாப் 5 கண்டஸ்டன்ட்ல ஒவ்வொருத்தரையுமே செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஆள் செலக்ட் பண்ணியாச்சு, சுஷாந்திகா. இன்னும் 4 பேர் இருக்காங்க. இன்னைக்கு பவித்ராவுடைய பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா மிரட்டி விட்டுட்டாங்க. அவங்க பாடின பாடல் அந்த அளவுக்கு டெப்தா இருந்திருக்கு. TL மகாராஜன் அவங்களுடைய ஒரு பாடல் பாடுறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காரு. பவித்ராவுக்கு ஒரு நல்ல மேடை, நிறைய உதவிகள், நிறைய வாய்ப்பு கிடைச்சிக்கிட்டே இருக்கு. ஏன்னா அவங்க கணவருடைய அந்த கனவை காப்பாத்துறதுக்காகவோ இயற்கையோ பிரபஞ்சமோ தேடி வந்து அவங்களுக்கு உதவுற மாதிரி தான் இருக்கு. ஃபாரின் ட்ரிப் போக போறாங்க, நிறைய பேர் மேடைகள்ல பாடுறதுக்கு வாய்ப்பு கொடுக்க போறாங்க. ஸோ அவங்க வந்து அந்த ரீச் அவுட் ஆகுற செம்மையான ஒரு இடத்துல இருக்காங்கன்னே சொல்லலாம். இப்படி போயிட்டு இருக்கும்போது அவங்க பெர்ஃபார்மன்ஸை கேட்ட உடனே இந்த பாட்டுக்கு இந்த குரல் தான் சரியா இருக்கும்னு எந்திரிச்சு நின்று அப்ளோஸ் பண்ணது மட்டும் இல்லாம கோல்டன் பெர்ஃபார்மன்ஸும் கொடுத்துருக்காங்க. ஆனா முந்தைய வாரங்கள்ல வேணா அந்த கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் ஒர்த்தா இருக்கலாம். இங்க என்ன பிரச்சனைனா இனிமே டாப் 4 செலக்ட் பண்றனால யாரையும் எலிமினேட் பண்ணல, அடுத்தடுத்து அப்படியே செலக்ட் பண்ணி கொண்டு போயிட்டே இருப்பாங்க. பவித்ராவை செலக்ட் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் என்ன தெரியுமா சொல்றாங்க, எல்லாருக்குமே பிடிச்ச சிவானி இல்லைன்னா சபேஷனை செலக்ட் பண்ணிடுவாங்க. பவித்ராவுக்கான வாய்ப்பு இருக்கு, கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் அவங்க பண்ணிட்டாங்க, யாரையும் எலிமினேட் பண்ண போறதில்ல. இப்போ இருக்க விஷயங்கள் மாதிரி தான் அடுத்து இருக்க போதா. 4 கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் இருக்காங்க. அவங்கள யாரு டாப் 4க்குள்ள போவாங்க அப்படின்றத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். பவித்ரா போவாங்களா, சபேஷன் போவாங்களா, சிவானி போவாங்களா, இல்ல வேற யாராவது செலக்ட் ஆவாங்களா அப்படின்றத உங்களுடைய கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. பவித்ராவுக்கு நிறைய உதவிகள் போய்கிட்டே இருக்கு. Because அவங்களுடைய உழைப்பு அவங்களுடைய சூழ்நிலைக்கு இந்த பிரபஞ்சமே கொடுக்குற மாதிரி நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது ஃபேவரிசமா இல்லைன்னா வந்துட்டு ஒரு விதமான இமோஷனல் ஸ்டண்டான்னு உங்களுடைய கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.